கிராமத்துலேருந்து வர்ற எல்லா பசங்களையும் கேட்டிங்கன்னா அவங்களுக்கு தெரியும், ஐயோ காலேஜா அப்படின்னு அவங்க பதறதுக்கான காரணமே இங்கிலீஷில் எல்லாமே இருக்குன்றது தான். நீங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது உங்கள் அப்பாட்ட கேட்டாங்க, இவன் என்ன படிக்க வைக்க போகிறேன்னு. பத்தாம் கிளாஸ் படிக்கும்போது என்ன மார்க் எடுக்க போகிறேன்னு கேட்டாங்க. லெவன்த் என்ன குரூப் எடுக்க போகிறேன்னு கேட்டாங்க. காலேஜில் என்ன சேர போகிறேன்னு கேட்டாங்க. இதுக்கப்புறம் எப்போ வேலைக்கு போக போகிறேன்னு கேட்டாங்க. எப்போ கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு கேட்டாங்க. எப்போ குழந்தைன்னு கேட்டாங்க. குழந்தை என்ன படிக்க வைக்க போகிறேன்னு கேட்டாங்க. கலகலகலன்னு பேசுகிற சுற்றி இருக்கிறவங்களாம் உருண்டு உருண்டு சிரிக்கிறாங்க. தயவுசெய்து RJ ஆயிடுறான்னு சொன்னால் கேட்காதீங்க. என்னோட பேர் கார்த்திக். என்னோட கதையை சொல்கிறது அப்படின்றத யோசிக்க ஆரம்பிச்சம்போது ரெண்டு டவுட்டு. இந்த கதையில் சொல்கிற அளவுக்கு பெரிய விஷயம் என்ன இருக்குது? ஏன்னா வாழ்க்கையில் வந்து இந்த ஃபஸ்ட் பெஞ்சில் உட்காந்து சின்ன வயசுலேருந்து ஏதாவது ஒரு விஷயத்தை பெருசாக சாதிச்சிடணும் அப்படின்னு முடிவு பண்ணி அதில் ஜெயிச்சவங்களோட பேட்டி எடுக்கும்போது அவங்க எவ்வளோ ஃபோக்கஸ்டாக இருந்திருக்கிறாங்கன்றதை கேட்கும்போது நம்மளுக்கெல்லாம் புல்லரிச்சிரும். அல்லது இந்த லாஸ்ட் பெஞ்சில் உட்காந்து லைஃப்பில் திடீர்னு ஒரு டேர்ன் அரவுண்ட் எடுத்து வாழ்க்கையை மாற்றி காட்டணும்னு முடிவு பண்ணி ஒரே ஒரு நாளில் சங்கர் படம் மாதிரி எல்லாத்தையும் தலைகீழாக மாற்றி ஜெயிச்சவங்களுடைய கதையை கேட்கும்போது அப்படியே நமக்கும் ரட்சகன் படத்தில் வர்ற மாதிரி நரம்பெல்லாம் முறுக்கேறும். ஆனால் அந்த மெஜாரிட்டியாக ஒரு மிடில் பெஞ்சில் உட்காந்துருப்பானுங்க பார்த்தீங்களா, அவனுங்கள்ட்ட சொல்கிறதுக்கு கதை இருக்கான்றதை கூட நம்ம பல நேரத்தில் கன்சிடரே பண்ணுறதில்ல. நான் எல்லாத்துலேயுமே மிடில். ஆமாம், மிடில் கிளாஸ் ஃபேமிலி, கிளாஸில் மிடில் பெஞ்சு, ரேங்க் மிடில் தான். இந்த அஞ்சுலேருந்து பதினஞ்சுக்குள்ளே ஃபெயில் ஆக மாட்டோம். அதே நேரத்தில் இந்த ஃபஸ்ட் ரேங்க் பார்க்கவும் போகவே மாட்டாங்கல்ல, அந்த கேட்டகிரி. அதனால நம்மளை யாருமே பெருசாக கவனிச்சிருக்கவே மாட்டாங்க. சமுத்திரக்கனி சார் படத்தில் சொல்கிற மாதிரி இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போயிடணும்னு சொல்லுவாங்கல்ல, அது சொல்லி கொடுத்துலாம் நடக்கலை, அப்படியே நடந்தது காலேஜ் வரைக்கும். இருக்கிற இடம் தெரியாமல் அப்படியே குவாய்ட்டாக ஒரு குரூப்லேருந்து கிராஸ் பண்ணி போயிட்டே இருக்கிற அந்த குரூப்பை சேர்ந்த பையன் நான். இவங்கிட்ட சொல்கிறதுக்கு ஏதாவது ஸ்டோரி இருக்குமா அப்படின்னு கேட்கும்போது என்னோடய லைஃப் ஒரு ஒரு ஜேர்னியை திரும்பி பார்க்கும்போது எனக்கு நான் செஞ்ச மூணு mistakes மேஜராக என் கண்ணு முன்னாடி வந்து நின்னுது. அந்த மூணு மிஸ்டேக்கை தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். முதல் மிஸ்டேக், அஞ்சாம் கிளாஸ் படிக்கும்போது ஃபிஃப்த்தில் இருந்து சிக்ஸ்த்துக்கு போகணும். அதுக்கு வந்து ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும். அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் வந்து நம்ம இங்கிலீஷ் மீடியமில் படித்தாச்சு, ப்ரைவேட் ஸ்கூலு. ஸோ அதனால் மேக்ஸு சயின்ஸு எல்லாமே இங்கிலீஷில் தான் தெரியும் நமக்கு. ஒரு ரோ கன்ஃபியூஷன், இந்த பையனை அங்கே அனுப்பணும், அந்த பையனை இங்கே அனுப்பணும், அந்த மாதிரியான ஒரு ரோ கன்ஃபியூஷனில் நம்மளை கூட்டு போய் இந்த தமிழ் மீடியம் பசங்க எழுத வேண்டிய இடத்துல உட்கார வச்சுட்டாங்க. தமிழ் மீடியம் கொஸ்டின் கொடுத்துட்டாங்க. நம்மளோட பேட் டைமா இல்லை அவங்களோட குட் டைமா இல்லை என்னதுன்னு தெரியாது. அந்த மூணு கொஸ்டின் பேப்பர் இருக்கும். ஒன்று தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸு. தமிழ் இங்கிலீஷில் பிரச்சனையே இல்லை, அது எந்த மீடியமாக இருந்தாலும் அது ஒரே லாங்குவேஜில் தான் இருக்க போகுது. இந்த மேக்ஸ்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, நான் படித்த மேக்ஸை பூரா கணக்காக்கி கொடுத்துட்டாங்க. கணிதம் முதல் தாள்னு இருக்குது. இப்படியே குறுகுறுன்னு பார்க்குறேன் நானும், ஒன்றும் புரியல. சரி, இந்த ஏ ப்ளஸ் பி எல்லாம் ஒரே மாதிரி தானே இருக்கும், பெருக்கல் வகுத்தல் அஞ்சாம் கிளாஸில் வேறு என்ன சொல்லிட போகிறாங்க. எழுதி வச்சுட்டு வந்தாச்சு. வெளியில் வந்தோடனே புரிஞ்சிருச்சு என்னமோ தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் போய் சொல்லிட்டேன். வீட்டில் வந்து கேட்டாங்க, தமிழ் இங்கிலீஷ் நல்லா எழுதிருக்கலம்மா? ஆ எழுதிருக்கிறேன். மேக்ஸு அப்படின்னா ஆ அது கொஞ்சம் சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெக்கேஷனுக்கு ஊருக்குலாம் அனுப்பி வச்சிட்டாங்க. ஏன்னா பையன் பாஸ் ஆயிடுவான்னு தெரியும், அவன் தான் இது வரைக்கும் ஃபெயிலே ஆனது இல்லையே, ஊருக்கு போடா அப்படின்னு அனுப்பி வச்சிட்டாங்க. ஊரில் இருக்கிறோம் நம்ம, இங்கே வந்து ரிசல்ட் வருது, பங்கம் ஃபெயிலு. மேக்ஸில் வந்து பதிமூணு மார்க்கும் என்னமோ ஹண்ட்ரடுக்கு.
வீட்டில் வந்து ஒரு பயங்கரமான பிரச்சனை போயிட்டு இருக்குது. இங்கே எந்த ஸ்கூலில் நீங்கள் சேர்க்கறதா இருந்தாலும் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இல்லாமல் சேர்க்கணும் அப்படின்னா பையன் இங்கே இருக்கணும். ஆனால் பையன் இங்கே இல்லை, ஊரில் இருக்கிறான். எங்கடா வாடா அப்படின்னா வரமாட்டேங்கிறேன். ஸோ அப்படி அப்படியே யோசிச்சு வீட்டில் ஒரு மாதிரி போராடி முடிவு பண்ணி அக்கா அப்போ டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்தவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ்லாம் யூஸ் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்து விட்டாங்க, தமிழ் மீடியம். ஏன்னா தமிழ் மீடியம் கொஸ்டின் பேப்பரே உனக்கெல்லாம் அப்படிங்கும்போது தமிழ் மீடியம் எப்படி உருப்படும் நம்மளுக்கு? ஸோ வந்து ரிக் யஜூர் சாமான் அதர்வனா வேதாஸ் அப்படின்னு படிச்சுட்டு இருந்ததை ரிக் யஜூர் சாம அதர்வன வேதங்கள் அப்படின்னு மாற்றிக்கிறதுக்குள்ளே ஒரு ஒரு வருஷம் ஓடிடுச்சு. சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் முடிஞ்சிருச்சு. அப்படியே தமிழ் மீடியத்தை ஒரு மாதிரி பிக்கப் பண்ணி கொண்டு போயிட்டு இருந்தால் டுவெல்த்து முடிஞ்சு காலேஜுக்குள்ளே போகணும். இத்தனை நாள் வந்து நான் படிச்சுட்டு இருந்த மின் புல ஈர்ப்பு விசை அப்படிங்கிறத எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டுன்னு மாறணும். இந்த தமிழ் மீடியம் டு இங்கிலீஷ் ஷிஃப்ட்டுங்கிறது ஒரு பேட் ஷிஃப்ட்டு. கிராமத்துலேருந்து வர்ற எல்லா பசங்களையும் கேட்டிங்கன்னா அவங்களுக்கு தெரியும், ஐயோ காலேஜா அப்படின்னு அவங்க பதறதுக்கான காரணமே இங்கிலீஷில் எல்லாமே இருக்குன்றது தான். ஸோ அந்த ஷிஃப்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு ஒரு டிரான்சிஷன் இருந்துச்சு. டெய்லி காலையில் எழுந்திரிச்சு கிரிக்கெட் பிடிக்குன்றதுனால தமிழில் அதை படிப்பேன். அதே கிரிக்கெட்டை மறுபடியும் இங்கிலீஷ் பேப்பரில் படிக்கிறது. ஓஹோ இதுக்கு இதை இப்படி தான் எழுதுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன்றரை வருஷம் போராடினதுக்கு அப்புறம் தான் இங்கிலீஷ் ஓரளவுக்கு கைக்குள்ளேயே வந்தது. ஒரு மாதிரி பாஸ் பண்ணி போயாச்சு. ஆனால் இந்த தப்புல எனக்கு நடந்த ரெண்டு நல்ல விஷயங்கள், ஒன்று தமிழ் டு இங்கிலீஷ் எப்படி மாறுதுன்றதை கற்றுக்கிட்டேன். ரெண்டாவது விஷயம், இந்த இங்கிலீஷ் ப்ரைவேட் ஸ்கூலில் பசங்க எப்படி இருக்கிறானுங்கன்றதை பார்த்துருப்பேன். நம்ம கூட ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படித்ததில் இந்த நகைக்கடை ஓனர் பையன், ஒரு ஆர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டரோட பையன், இவங்கெல்லாம் இருந்தானுங்க. சிக்ஸ்த் டு டுவெல்த்து படிக்கும்போது அங்கே பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் காய்கறி வச்சுருக்கிறவங்களோட பையன், அவனை என்னடா படிக்க மோட்டிவேட் பண்ணுதுன்ற மாதிரி இந்த டிஃப்ரெண்ட் வாக்ஸ் ஆஃப் லைஃப்பை தெரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. ஸோ அந்த அஞ்சாம் கிளாஸ் பண்ண மிஸ்டேக் பெரிய அளவில் காஸ்ட் பண்ணல லைஃப்பை. ஆனால் என்னோட ரெண்டாவது மிஸ்டேக் பண்ணுச்சு. காலேஜ் செகண்ட் இயர் பாதியில் ஃபிஃப்த் செமஸ்டர் முடிச்சிருக்கிறேன். பையனுக்கு வந்து வேலைக்கு போகிறது அப்படின்றதுல எந்த இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லைன்றது வீட்டில் தெளிவாக புரிஞ்சிருச்சு. ஸோ எம்எஸ்சி ஃபிசிக்ஸ் பண்ணுடான்னு, ஏன்னா பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் படிச்சுட்டு இருந்தேன். எம்எஸ்சி ஃபிசிக்ஸ் பண்ணுடா அப்படின்றாங்க. நம்ம காலேஜ் படிக்கணும்னு ஆசைப்பட்டதே எதுக்கு, இன்ஜினியரிங் காலேஜுக்குள்ளே போகக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணதே டென்த்து லெவன்த்து டுவெல்த்து மூணு வருஷம் ஹெவியாக படிச்சிட்டோம். இப்போ மறுபடியும் போய் இன்ஜினியரிங்னா இன்னும் நாலு வருஷம் படிக்க சொல்லுவாங்களே, நோ நோ ஈஸியாக படிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டு ஃபிசிக்ஸ் சேர்ந்தோம். ஃபிசிக்ஸ் ரொம்ப கொடூரமாக இருக்குன்றது எனக்கு அப்போ தெரியாது. அதை படிக்கிறதுக்கு ஒரு பெருமை வேணும். ஃபிசிக்ஸ் படித்து முடிச்சதுக்கப்புறம் வெளியில் வந்தோடனே ஓ நீங்கள் ஃபிசிக்ஸா அப்படின்னு ஊருக்குள்ளே பல பேர் வந்து அதிர்ச்சியாக கேட்பாங்கன்றதெல்லாம் அப்போ தெரியாது. ஒரு நல்ல ஃபிசிக்ஸ் டீச்சர் இருந்தார், ஃபிசிக்ஸுக்குள்ளே போயிட்டேன். இன்னொரு ரெண்டு வருஷம் ஃபிசிக்ஸுன்னொடனே பதறிடுச்சு கை கால்லாம், ஏதாவது பண்ணணும் அப்படின்னு தேடிட்டு இருக்கும்போது ஒரு இன்டர்வியூ ஒன்று வந்தது. ஒரு நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி. எக்ஸாம்லாம் இல்லை, காலையில் காலேஜ்லேருந்து கிரவுண்டில் கிரிக்கெட் விளாண்டு முடிச்சுட்டு இருக்கும்போது வீட்டிலேருந்து கூப்பிட்டு சொல்கிறாங்க, பாண்டியன் ஹோட்டலில் ஒரு இன்டர்வியூ இருக்குமா, போயிட்டு வந்துரு அப்படின்றாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் வேணாம். என்ன வேலை? ரேடியோவில் பேசணுமா, அந்த வேலைக்கு போயிரு. ஐயே ரேடியோலாம் ஏன் பேசுவான், நமக்கெல்லாம் அதெல்லாம் பேசல வராது, சரி சரி அது அப்படின்னாச்சு. வீட்டில் அக்கா ஒரு தடவை கன்வின்ஸ் பண்ணுறாங்க, அப்பா ஒரு தடவை கூப்பிட்டு திட்டுறாரு. அப்புறம் ஒரே ஒரு கண்டிஷன், இந்த வேலை கிடச்சிருச்சுன்னா நான் எம்எஸ்சி படிக்க மாட்டேன் அப்படின்ற கண்டிஷனில் பேரில் தான் அந்த வேலைக்கே போனேன்.
அது ஒரு பிரபலமான ரேடியோ ஸ்டேஷனில் ரேடியோ ஜாக்கி ஆகிறதுக்கான வேலை. ரெண்டாயிரத்தி ஏழு எங்கள் யாருக்குமே அப்போ எஃப்எம் ரேடியோ பற்றி தெரியாது. நான் இருந்தது மதுரை. அப்போ எங்களுக்கான அதுக்கான நாலேஜும் கிடையவே கிடையாது. போனேன், அவங்க என்னமோ ஃபீல் பண்ணாங்க, நான் என்னமோ ஃபீல் பண்ணேன். வேலைக்கு செலக்டடுன்ட்டாங்க. ஒரு ஒரு வருஷம் போச்சு. அந்த வேலைக்கு நான் ஏன் போனேன்றதுக்கான ஐடியா கடைசி வரைக்கும் எனக்கு கிடையவே கிடையாது. மொதல் வருஷம் அப்ரைசல்னு ஒன்று நடக்கும். எல்லா கார்ப்பரேட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கும் தெரியும். அப்ரைசல் ரேட்டிங் வந்து இருக்கிறதுலே ஃபஸ்ட்டு நமக்கு தான். இன்க்ரிமெண்ட் எவ்வளோன்னா ஐநூறுரூபா. கோவம் கோவமாக வரும். பேப்பரில் எந்த வேலை வாய்ப்பு செய்தியை பார்த்தாலும் பதட்டமாக எழுதி அப்ளிகேஷன் போட்டே இருப்பேன். ஐயோ இந்த வேலை இருக்கக்கூடாது, ஐயோ இந்த வேலை இருக்கக்கூடாதுன்னு. ஏன் அப்படின்னா எனக்கு அந்த வேலையை பற்றி எந்த ஐடியாவும் கிடையாது. ஆர்ஜேனா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. மதுரையில் ஒரு பிரபலமான லேடிஸ் காலேஜ் இருக்குது. அந்த லேடிஸ் காலேஜ் வாசலில் நின்றுட்டு இருந்திருக்கும் போது ஒரு பொண்ணு கூட நம்மளை திரும்பியே பார்க்காது, அப்படியே போவானுங்க. அதே காலேஜுக்குள்ளே வந்து ஒரு சீஃப் கெஸ்ட்டாக உள்ளே போகிறேன், பயங்கர கலவரம். ஹலோ கார்த்திக், ஹலோ கார்த்திக், நான் அப்படியே பாட்டே இருக்கிறேன். இது எல்லாமே நம்மளுக்கு இல்லை, புரியுதா? இதெல்லாம் யார் அந்த ஆர்ஜேக்கு செய்கிறாங்க? நீ வேற தம்பி, அவன் தான், ஓகே அப்படின்னு நானே ஃபீல் பண்ணிட்டு வெளியில் வந்துடுறேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் rj கார்த்திக் வேறு, கார்த்திக் வேறு. இந்த வேலை நல்லா இல்லை, ரெண்டு பேராக நடிக்க வேண்டியிருக்கு, நீ வெளியில் வந்துடுறா தம்பி அப்படின்லாம் ஹெவியாக ஃபீல் பண்ணிருந்தேன். ஸோ ஆனால் அந்த மிஸ்டேக்லேருந்து நான் கற்றுக்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த தப்புலேருந்து திடு திடுன்னு ஓடி வர்றதில்லை. நான் இப்போ வரைக்கும் ஆர்ஜேவாக தான் இருக்கேன், பன்னெண்டு வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் ரேட்டிங்லாம் மாறிச்சு, சம்பளம்லாம் கூடிச்சு, ப்ரொமோஷன்லாம் கொடுத்தாங்கன்றது வேறு கதை. ஆனால் அந்த தப்பை நான் எப்படி திருத்திக்கிட்டேன்றதுக்கான ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் வெளியில் போய் rj கார்த்திக் அப்படின்னு சொல்கிறேன்னா என் கம்பெனி பேரை சொல்லாமல் என்னை யாராவது ஒருத்தர் தெரிஞ்சிருந்தாங்க அப்படின்னா அங்கே தான் என்னுடைய வெற்றி இருக்குது. எல்லாருக்குமே அந்த விஷயந்தான். ஸோ rj ஆகணும்னு உங்களை யாராவது மோட்டிவேட் பண்ணுறாங்கன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கலகலகலன்னு பேசுகிற, சுற்றி இருக்கிறவங்களாம் உருண்டு உருண்டு சிரிக்கிறாங்க, தயவுசெய்து rj ஆயிடுறான்னு சொன்னால் கேட்காதீங்க. ஏன்னா அங்கே போனால் என்ன மாதிரியே ஒருத்தன் வெள்ளையும் சொல்லியமாக உட்காந்துருப்பான், பிடிச்சி ஏகப்பட்ட கேள்வி கேட்பான். நீ எதுக்கு rj ஆகணும்னு நினைக்கிற? இன்னைக்கு காலையில் பேப்பர் படிச்சியா? கடைசியாக என்ன படம் பார்த்த? கேன்டீனில் என்ன பண்ண? ஃபேஸ்புக்கில் உன் ப்ரொஃபைல் எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க? கடைசியாக என்ன படத்துக்கு விமர்சனம் போட்டேன்? எல்லா கேள்வியும் கேட்பானுங்க. rj ஆகணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? நிறைய ட்ராவல் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு கவர்மெண்ட் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய வித வித்தியாச வித்தியாசமான ஆளுங்களை நீங்கள் மீட் பண்ணலாம். நிறைய புக்ஸ் படிங்க, ரெகுலராக பேப்பர் படிங்க. உங்களை சுற்றி நடக்கிற எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கான ஒரு ஒப்பீனியன் வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் கற்றுக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் இந்த வேலை ரொம்ப நல்ல வேலை, ரேடியோ அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு ஒரு ஆர்வமே வர ஆரம்பிச்சது. அந்த ஆர்வம் வந்ததுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் நான் ஒரு மார்னிங் ஷோ பண்ணேன். அந்த மார்னிங் ஷோ பண்ணுறதுல என்னோடய இன்ட்ரெஸ்ட் மாறிச்சு. இந்த சமூகம் எப்படி இயங்குது, ஒரு ரேடியோவுடைய பங்கு அதில் என்ன அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சது. கலெக்டர், கமிஷனர், ஒரு எம்எல்ஏ, எம்பின்னு யார் ஒரு ரேடியோ ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுத்து மரியாதையாக பதில் சொல்கிறாங்க அப்படின்னா அது அந்த ரேடியோன்ற விஷயத்துக்கான மரியாதை, நம்மளுக்கான மரியாதை, இந்த துறை மேலே இருக்கிற ஒரு விஷயன்றதெல்லாம் புரிய ஆரம்பிச்சது. ஸோ ரேடியோக்குள்ளே வரணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் என்ன ஆக போகிறீங்கன்றதை முதல் முடிவு பண்ணிக்கோங்க. அதுக்கு தேவையான விஷயங்கள் என்னென்னன்றதை தெரிஞ்சுக்கோங்க. ரேடியோ மட்டும் இல்லை, எந்த வேலைக்குமே இது உனக்கு செட் ஆகும் அப்படின்னு யாராவது உள்ளே தூக்கி விட்றாங்கன்னா இர்றா பொருடா எனக்கு இது செட் ஆகுமா அப்படிங்கிறத ஒரு தடவை நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் செஞ்ச மூணாவது முக்கியமான மிஸ்டேக், அது வந்து இப்போ வரைக்கும் ரெக்டிஃபை பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. வேலையில் ஒரு ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது வரைக்கும் இந்த வேலை பிடிக்காமல் இருந்த ஒரு ஃபேஸை தாண்டினதுக்கப்புறம் இந்த வேலையில் ஏதாவது பண்ணணும் அப்படின்ற ஒரு வெறி. ஸோ என்ன பண்ணுவேன் அப்படின்னா, காலையில் ஆறரை மணி என்னோடய ஷோக்கு வரேன் அப்படின்னா நான் திரும்ப வீட்டுக்கு போகிறதுக்கு எட்டரை ஒம்பது மணி ஆகும் நைட்டு. ஸோ ஒரு பன்னெண்டு பதினாலு மணி நேரம் ஒரு ஒர்க் அவுட்டு இதில் ஓடிட்டே இருக்கும். இந்த வேலையில் இங்கே போ அங்கே பாரு, அதில் என்ன நடக்குது, இவன் என்ன சொல்கிறான், இந்த மாதிரியான விஷயங்கள் தேடி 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 மறந்த விஷயங்கள் என்ன அப்படின்னா, என்னோடய ஃபேமிலி. அப்பா வந்து ரொம்ப சீரியஸாக ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தாங்க. It was on Sunday night. Monday morning ஷோக்கு போயிட்டேன். அப்பா ஐசியூவில் இருக்கிறாங்க. மண்டே மார்னிங் ஷோக்கு போயாச்சு. ஏன் அப்படின்னா, இந்த வேலை உனக்கு செட் ஆகாதுன்னு பல பேர் சொல்லிட்டாங்க. நம்மளோட சீனியர்ஸ், நம்மளோட மென்டர்ஸ் எல்லாமே நீ தேருவியா அப்படின்ற ஒரு டவுட்டில் பாட்டாங்க. ஏதாவது ப்ரூவ் பண்ணி காட்டணுண்டான்ற ஒரு வெறி. மண்டே ஆஃபீஸ் போயாச்சு, டியூஸ்டே ஆஃபீஸ் போயாச்சு, வெனஸ்டே ஆஃபீஸ் போயாச்சு. எங்கள் அப்பா பயங்கர கூல். ஏன்னா ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டில் அடுத்து எந்த ஸ்கூலில் சேர போகிறேன்ற ஐடியா இல்லாத போது நீ எல்லாம் தத்தி உருப்பட மாட்டேன்னு திட்டினல. திரும்ப நைன்த் ஸ்டாண்டர்டில் அதே ஸ்கூலுக்கு என்ட்ரன்ஸ் போவோம் தம்பி, அந்த ஸ்கூலில் உன்னை வந்து தாங்கி உள்ளே கூட்டு போகணும், அதுக்கு ரெடி ஆகிக்க, இது உன் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்பான்சிபிலிட்டியை மொதல் தடவை என் கையில் கொடுத்துட்டாங்க. டென்த்து பப்ளிக் எக்ஸாம் எழுத போகிறேன், சயின்ஸ் எக்ஸாம். காலையில் அது ஒரு வியாழக்கிழமை. விகடன் வருதுன்னா விகடனை படித்து முடிச்சதுக்கப்புறம் தான் சயின்ஸ் புக்கை கையில் எடுப்பேன். பத்து மணி எக்ஸாமுக்கு ஏழரை மணிக்கு விகடன் படிச்சுட்டு இருப்போம். அந்தளவுக்கு ஃப்ரீடம் கொடுத்துட்டு இருந்த ஒரு அப்பா. ஸோ அவர் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாரு. ஆனால் மைண்டில் என்ன ஓடுது, அவர் சரியாக வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஜென்ரல் வார்டுக்கு வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம வந்து அவர் கூட இருக்கலாம்னு சொல்லிட்டு மூணு நாள் ரெகுலராக ஆஃபீஸ் போயாச்சு. வியாழக்கிழமை he passed away. நம்மளுக்கு வந்து அதில் எந்த க்ளூவுமே இல்லை. வியாழக்கிழமை வீட்டில் எல்லாரும் சண்டை போட்டு இருக்க சொல்கிறாங்க. அப்பா கூட இரு, he he will miss you, அவருக்கு ஞாபகம் வந்துச்சுன்னா உன்னை தேடுவார் அப்படின்லாம் சொல்லி அப்படியே அடக்கி உட்கார வச்சு வியாழக்கிழமை ஒரு நாள் லீவ் எடுத்தோம். தென் அப்பா that night அப்பா பாஸ்ட் அவே. ஸோ எனக்கு இப்போ வரைக்கும் தெரியாது எங்கள் அப்பாவுக்கு தோனி பிடிக்குமா, தோனியோட பேட்டிங் ஸ்டைல் எங்கள் அப்பாவுக்கு பிடிச்சிருந்துச்சா இல்லைன்னா நாங்கள் எல்லாத்தையுமே நான் எந்த மாதிரியான ஒரு பேட்ஸ்மேன் ஆகணும்னு நானும் எங்கள் அப்பாவும் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ரேடியோவில் என் பேர் என்னவா இருக்கணும்னு எங்கள் அப்பாவும் நான் டிஸ்கஸ் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். பட் ஆனால் some questions never got answered. அவர் என்ன சொல்லணும்னு ஆசைப்பட்டார், ப்ராபப்ளி நான் அவரோட இன்னும் நேரம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கணுமா, சாயங்காலம் வேலையை முடிச்சுட்டு ஒரு நாலரை மணிக்கு வீட்டுக்கு வந்து அவரோட உட்காந்து பேசியிருந்தேன்னா இன்றைக்கி எனக்குள்ளே இந்த கேள்விகள்லாம் இல்லாமல் இருந்திருக்கணுமா. இன்றைக்கி இந்தியன் ரேடியோ ஃபோரம் அப்படிங்கிறது ஒரு ரேடியோக்கான நேஷ்னல் அவார்டு மாதிரி. அந்த அவார்டை வாங்கி கொண்டு போய் அவர்கிட்ட கொடுக்கும்போது அவர் இன்னும் என்ன சொல்லியிருப்பார். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி radio city வந்து விகடன் அவார்ட்ஸ் வாங்கினோம். விகடன் அவார்டில் ஒவ்வொரு தடவையும் பத்திரிகையை புரட்டிட்டு என்னடா உன் பேர் வராதா, இதில் எப்போ வரும்னு கேட்குற அப்பா கிட்ட அதை சொல்லியிருந்தா என்ன இருந்திருக்கும். இந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் இருந்தது. வெற்றிங்கிறது ரொம்ப முக்கியம், வேலைங்கிறது ரொம்ப முக்கியம். சோறு சாப்பிட்றதுக்காக வேலைக்கு போக ஆரம்பித்தோம். ஃபேமிலிக்கு வந்து அந்த சோறு முக்கியன்றதுக்காக வேலைக்கு போக ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் இந்த வேலை முக்கியன்ற பேரில் ஃபேமிலியை கவனிக்காமல் விட்டோமோன்ற கேள்வி இப்போ வரைக்கும் என் மனசில் ஓடிட்டே இருக்குது. அந்த கேள்விக்கான ஆன்சரையும் இந்த தப்பை மட்டும்தான் என்னால் இப்போ வரைக்கும் சரி பண்ண முடியல. Still figuring a way out. But ஆனால் ட்ரஸ்ட் மீ, கேள்விகள் எப்பயுமே நம்மளை சுற்றி இருந்துகிட்டே தான் இருக்க போகுது. நீங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது உங்கள் அப்பாட்ட கேட்டாங்க இவன் என்ன படிக்க வைக்க போகிறேன்னு, பத்தாம் கிளாஸ் படிக்கும்போது என்ன மார்க் எடுக்க போகிறேன்னு கேட்டாங்க, லெவன்த் என்ன குரூப் எடுக்க போகிறேன்னு கேட்டாங்க, காலேஜில் என்ன சேர போகிறேன்னு கேட்டாங்க, இதுக்கப்புறம் எப்போ வேலைக்கு போக போகிறேன்னு கேட்டாங்க, எப்போ கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு கேட்டாங்க, எப்போ குழந்தைன்னு கேட்டாங்க, குழந்தை என்ன படிக்க வைக்க போகிறேன்னு கேட்டாங்க. இந்த கேள்விகள் இதே சைக்கிளில் திரும்ப வரும். உங்களுக்கு குழந்தை பிறந்த உடனே பையன் என்ன படிக்க வைக்க போகிற அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. இவங்க யார் பேச்சையும் கேட்காதீங்க.
லைஃப்பில் ஜெயிக்கணுன்ற ப்ரெஷர் உங்கள் கூட இருந்துகிட்டே தான் இருக்க போகுது. பட் ஆனால் இந்த லைஃப் உங்களுக்கு ஒரே ஒரு தடவை தான். நிறைய ட்ராவல் பண்ணுங்கள், நிறைய புக்ஸ் படிங்க, நிறைய புது ஆளுங்களை மீட் பண்ணுங்கள், நிறைய தப்புக்கள் பண்ணுங்கள். அந்த தப்புக்கள்லேருந்து என்ன நடக்குதுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. லைஃப் ரொம்ப அழகாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை கமெண்ட்ஸில் மறக்காம பதிவு பண்ணுங்க.